வணக்கம். மோடி ஆட்சியில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகுதான் புற உலகிற்கு தெரிய வந்தது. புற உலகுக்கு தெரிய வந்ததுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே ஒரு நிமிடம் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்று போனார்கள். ஒரு நொடி அவர்களுடைய இதயமெல்லாம் நொறுங்கி போன காட்சியை பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஜம்மு காஷ்மீரில் நடந்தது. அதாவது ஒரு சிறு பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாள். ஒரு வார காலம் அடைத்து வைத்து, கோயில் கருவறைக்குள் அடைத்து வைத்து இந்த செயலை பாதகர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து புற உலகுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையினுடைய தந்தை சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய மனங்களில் இன்னமும் ஒலித்து கொண்டிருக்கும். அவர் சொல்றார், எல்லா இடத்துலையும் நான் தேடினேன் என் பிள்ளைய, ஆனா கோயிலில் மட்டும் தேடலை, கோயிலுக்குள்ள மட்டும் நான் தேடலை அப்படின்னு அந்த குழந்தையினுடைய தகப்பனார் சொல்லக்கூடிய வார்த்தை இன்று வரையிலும் நம்முடைய காதில் அப்படியே ஒரு மாதிரி கேட்டுட்டே இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று வந்து இதை விசாரிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அதற்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும், இதில் இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களுக்கு ஆதரவாக பாஜக அங்கே பேரணி நடத்தியது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பெண் அதிகாரி ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய நபர், இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. என்ன பேட்டி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இவரை வந்து பல பேர் சந்தித்திருக்கிறார்கள். சங்க பரிவாரங்கள் ஆதரவு உள்ளவர்கள் பல பேர் வந்து சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெண் குழந்தையினுடைய பாலியல் வன்குணர்வு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கிறார்கள். நாம எல்லாம் ஒரே சாதி. யாரு? அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட அவங்க சொல்றாங்க, நாம எல்லாம் ஒரே சாதி ஒரே மதம், அதனால நீங்க இதை வந்து கொஞ்சம் அப்படி ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன். இது வந்து ஒரு, அதுவும் ஒரு பாதிக்கப்பட்டது ஒரு முஸ்லீம் பெண் குழந்தை. ஒரு முஸ்லீம் பெண் குழந்தை பாதிக்கப்பட்டதற்கு பின்னால், இவ்வளவு பெரிய கொடூர செயலுக்கு பின்னால் இருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாளைய வரலாறு படித்துவிடக்கூடாது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நம்ம எல்லாம் ஒரே சாதி இல்லையா, நம்ம எல்லாம் ஒரே மதம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடியவரும் பார்ப்பனர் தான், நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. ஆனால் அந்த ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர், அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு சாதியும் கிடையாது மதமும் கிடையாது, என்னுடைய சாதி அப்படிங்கிறது என்னுடைய மதம் இருக்கிறது நான் போட்டிருக்கிற போலீஸ் யூனிஃபார்ம் தான், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் 2-3 வாட்டி இவங்கள்ட்ட பேசியிருக்கிறாங்க. பேசும்போது ஒத்துக்கலை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களுடைய குடும்பத்தை மிரட்டுகிறார்கள், கம்பு சுட்டுகிறார்கள். பிறகு இந்த தரவுகளெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்க இல்லையா, யார் யார் என்ன பண்ணாங்கிற தரவுகளெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்க. இதை கோர்ட்டுக்கு கொண்டு போகிற இடத்துல பெரிய சிக்கல். பாஜக கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இதற்கு எதிராக வந்து பெரிய தந்திரங்கள் எல்லாம் செய்கிறாங்க. பெரிய சிக்கல். கடைசியில் ஒரு வழியாக இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அதிகாரியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குழு ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கோர்ட்டில் கொண்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, இந்த ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய நபர் சொல்றாரு, என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை இருக்கிறது, நீதியின் மீது நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த பேட்டி இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ காந்தியை சுட்டு கொன்றவனுடைய பெயர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நாதுராம் கோட்சே அப்படின்னு தெரியும். இப்போ நாதுராம் கோட்சே யாரு? அவன் ஒரு RSS தொடர்புடையவன், RSSல இருந்தவன் அப்படின்னு அவருடைய தம்பியே சொல்லியிருக்கிறார். இந்த காந்தியினுடைய கொலை நடந்ததுக்கு அப்புறம் RSS தடை செய்யப்படுகிறது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் நாதுராம் கோட்சேவினுடைய சாதி இங்கே யாருமே பெருசாக பேச மாட்டாங்க. நாதுராம் கோட்சே ஒரு சித்பவ பார்ப்பனன். சித்பவ பார்ப்பனன்னா யாரு? இப்போ RSS தலைமை பொறுப்பில் ஒரு நபரை தவிர்த்து மீதி எல்லாருமே அந்த மேல் பதவிக்கு வந்தவர்கள் எல்லாமே, தலைமை பொறுப்புக்கு வந்தவர்கள் எல்லாமே சித்பவ பார்ப்பனர்கள் தான். இந்த சித்பவ பார்ப்பனர்களுடைய நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சாதி அமைப்பு தான் பின்னாளில் RSS ஆக உருவெடுத்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஏன் நாதுராம் கோட்சேயினுடைய சாதியை திட்டமிட்டு மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அது அவங்களை காலம் காலமாக ரொம்ப பெரிய அளவில் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. சரி, இது சுதந்திரம் கிடைச்ச உடனே நடந்த காந்திஜியினுடைய படுகொலை, சுதந்திர இந்தியாவுடைய முதல் திட்டமிட்ட பயங்கரவாத செயல். ஆனால் உங்களுக்கு தெரியும், 2000த்திற்கு பிறகு இந்தியாவில் பல இடங்களில் அடிக்கடி குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தது. அந்த குண்டுவெடிப்புகளுக்கு பின்னால் RSSக்கும் சங்க பரிவாரங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்கிறதுன்னு அதில் கைது செய்யப்பட்ட பல பேர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அதில் சம்பந்தப்பட்ட பல பேர் கைது செய்யப்பட்ட போது அவர்களிலும் பெரும்பாலானவர்கள் பார்ப்பனர்களாக இருந்தார்கள். அதை யாரும் நம்ம மறுக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரியான செய்திகள் வருவதை திட்டமிட்டு எல்லாருமே மறைப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஏன்? பெரும்பாலான ஊடகங்கள், பெரும்பாலான இன்றைக்கு மக்களை சென்றடையக்கூடிய தொடர்பு சாதனங்களை எல்லாம் தங்கள் கைகளுக்குள் வைத்திருப்பவர்களில் யார் அப்படிங்கிறது நமக்கு நிறைய தெரியும். இப்போ இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் குற்றவாளிகளாக சிறைக்கு சென்றவர்கள். இப்போ குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய படுகொலை நிகழ்ந்தது. உலகமே அதிர்ந்து போன ஒரு படுகொலை. 3000த்திற்கும் அதிகமான அப்பாவி முஸ்லீம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் அவங்க சிறைக்கு போனாங்க. தண்டனை காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அவங்கள விடுதலை செய்யலாம்னு வருது. அவர்கள் வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கு பூங்கொத்து கொடுக்கிறார்கள், மாலை போடுகிறார்கள், அவர்களுக்கு லட்டு கொடுக்கிறார்கள் இல்லையா? சங்க பரிவாரங்கள் செய்த செயலை நாம் பார்த்தோம். கூடுதலாக இது தொடர்பாக பாஜகவினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, அவர்களெல்லாம் பார்ப்பனர்களாக இருக்கிறார்கள், பார்ப்பனர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பாட புத்தகத்தில் இருக்கலையே, ஐயர் நல்லவர் இல்லையா? இப்போ ஐயர்லையும் நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
ஐயங்கார்லையும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், அதை மறுப்பதற்கில்லை, அதை யாருமே மறுக்கலை இல்லையா? எல்லா மதத்திலும் சாதியிலும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், மோசமானவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? சொல்லும் போது சரிசமமாக சொல்லணும் இல்லையா? இவர்கள் குற்றமே செய்யாதவர்கள், இவர்கள் அப்பழுக்கற்றவர்கள், இவர்களுக்கு இதை பற்றி சொன்னால் என்னன்னே தெரியாது அப்படின்னு ஒரு பூசி மொழுக முயற்சி செய்வதை கண்டிப்பாக எந்த மனிதர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? இப்போ நான் ஒன்று இப்போ என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய அந்த துணிச்சலான காவல்துறை அதிகாரி, மோடியினுடைய ஆட்சியில் இப்படி ஒரு அதிகாரியா? நமக்கெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போதே ஒரு மாதிரி புல்லரிக்குது எனக்கெல்லாம். உண்மையிலே அவ்வளவு நேர்மையான ஒரு அதிகாரி, மக்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். ஆனால் அதில் இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ விரைவில் இந்த ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய நபருடைய வீட்டிற்கு இடியும் சிபிஐயும் செல்வதற்கு வாய்ப்புண்டு. ஆமாம், தயாராகி கொண்டிருப்பார்கள், அதற்கான வேலைகளெல்லாம் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஸ்வேதாம்பரி சர்மா என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த நல்ல போலீஸ் அதிகாரி சொல்லியிருப்பதைப் போல நீதிமன்றங்களில் இது தொடர்பான ஆவணங்கள் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது, தரவுகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. நீதியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது எங்களுக்கு அதில் பெரிய நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா வீண் போகக்கூடாது. இனி இப்படி ஒரு சம்பவம் இந்தியாவின் எந்த பகுதிகளிலும் நடக்கக்கூடாது, நடக்க அனுமதிக்கக்கூடாது. அதற்கு இந்திய மக்களுக்கும் காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது இல்லையா? அதை எல்லோரும் சேர்ந்து திறம்பட செய்வார்கள், எந்த எதிர்ப்பு வந்தாலும் அப்படிங்கிறத சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.